துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 நவம்பர் மாதம் 13ஆம் தேதி முதல் புதன் பகவான் பெயர்ச்சியடைந்துள்ளார் என்பதன் காரணமாக இவை கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்களில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது, கிரகநிலைகளின் ரீதியாக கிடைக்கக்கூடிய சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் இருக்கின்றது என்று பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும் கடகத்தில் செவ்வாயும் கன்னியில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் விருச்சிகத்தில் புதன் வக்ரம் பெற்றும் தனுசு ராசியில் சுக்கிரனும் கும்பத்தில் சனி ஆட்சிபலம் பெற்றும் மீனம் ராசிக்குள் ராகு பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், வியாபாரம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறையிலிருப்பவர்கள், மாணவ மாணவியர்கள், விவசாயத்துறையினர் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்தான நிலவரங்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானம் அதாவது விருச்சிகம் ராசிக்குள் புதன் பகவான் வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திற்குள் நுழைந்து வக்ரம் பெறுவது சிறப்பு. சுக்கிர பகவான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதி என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். எட்டுக்குரிய சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதாவது குருபகவானின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க கிரக சஞ்சாரமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். எதிர்பாராத விதத்தில் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரக்கூடிய தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வெளிநாட்டு முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் இடைத்தரகர்களை நம்பாமல் நேரடியாக தொடர்பு கொள்வது நல்லது. இடைத்தரகர்களை நம்பினால் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் விருச்சிகம் ராசியில் வக்ரம் பெற்றிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் யோகங்களும் நிறைந்து கிடக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். விருச்சிகராசி ராசிக்கு இரண்டாமிடம் தனஸ்தானம் என்பதால் தன பண வரவுகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடிகள் விலகும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் நுழைந்து வக்ரம் பெற்றிருப்பது நல்ல நேரமென்றுதான் சொல்ல வேண்டும்.
பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு பண தன வரவுகள் தாராளமாக கிடைக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். பொருளாதார நெருக்கடிகள் விலகும். எந்த காரியத்தை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தீர்களோ அந்த நேரத்தில் அந்த காரியத்தை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார். எனவே உங்களுடைய பொருளாதார நிலை உச்சநிலையை அடையும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் வெற்றி நடை போடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ள தருணமாக இந்த புதன் பகவானின் வக்ரம் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வக்ரநிலையில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் வலுவாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமல்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தையும் பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் வருமானங்கள் என்பது திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சியிலிருந்து கொண்டிருந்த தடை தாமதங்கள் விலகுகிறது. இந்த காலகட்டத்தில் திருமணம் முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணங்களில் திடீர் திடீரென நல்ல திருப்பங்கள் ஏற்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. உங்களை விட்டு விலகிப் போன சொந்தங்கள் விரும்பி வந்து மறுபடியும் உங்களுடன் சேரக்கூடிய மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக தான் இந்த தருணம் அமைந்துள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் தற்போது ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சனிபகவான் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக அமைகிறது. சனி பகவானின் சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளின் வழிவில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூமி வாங்குவதற்கான ஏதேனும் முயற்சி செய்தால் அவ்வாறான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஆதரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான செய்யக்கூடிய முயற்சிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைந்துள்ளது.
துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது தனுசு ராசியில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருபகவான் வீட்டில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருப்பதால் அவர் சகாயஸ்தானத்தில் வெற்றிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். புனித பயணங்கள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதிகாரவர்க்கத்தினருடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடும். எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களையும் நன்கு திட்டமிட்டு திறம்பட செய்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். எதிர்பாலினத்தவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகும். பிறருக்கு பொறுப்பேற்று வாங்கி கொடுத்த பணத்தொகை வந்து சேர்ந்து அவற்றால் ஏற்பட்ட சிரமங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடன்பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சிஸ்தானத்திற்கும் ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது யோக காலகட்டமாக கருதப்படுகிறது. குறிப்பிட்ட இலக்கை அடைய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிவகுத்துக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய கடமையிலிருந்த தொய்வு விலகும். கலகலப்பான சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை குருபகவான் பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான வசதி வாய்ப்புகளும் ஏற்படும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் கூடுதல் லாபங்கள் கிடைக்கும். எப்பேற்பட்ட கடினமான காரியங்களாக இருந்தாலும் எளிதில் செய்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்திலிருக்கக்கூடியவர்களுடைய தேவைகளை ஆசைகளை கேட்டு அறிந்து அவற்றை பூர்த்தி செய்து மகிழக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்ரநிலை காலகட்டங்களில் பொதுவாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக அடுக்கடுக்காக கிடைப்பதால் லாபங்கள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு வெற்றிவாசல் இந்த தருணத்தில் திறக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடகம் ராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று பத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அவ்வளவு நல்லது இல்லை. குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய நிலையம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு கடினம். உங்களுடைய சகபணியாளர்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் குறைவு. எதிர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கலாம். எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்காது. இந்த மாதிரியான தருணங்களில் நீங்கள் பொறுமையாகவும் உணர்ச்சிவசப்படாமலும் முன்கோபடாமலும் நிதானத்துடனிருப்பது மிக மிக அவசியமென்பதை செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது சூரியன் இரண்டாம் இடத்தில் நீச்ச நிலையிலிருப்பதால் ஆத்ம பலம் குறையும். தன்னம்பிக்கை குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். கற்பனை எண்ணங்கள் தலைதூக்கி சோர்வுகளை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான புதிய முதலீடுகளை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. கண்டிப்பாக முதலீடு செய்ய வேண்டுமென்றால் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் கலந்து ஆலோசித்து சிந்தித்து செயலாற்றுவது நல்லது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் பகவான் கோவிலுக்கு சென்று அங்கு பெருமாள் பகவானுக்கும் தாயாருக்கும் துளசி மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்யுங்கள். நல்லபல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும்.